Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, பிரியாணி, ஒயிட் ரைஸ் இதுகளுக்கூட சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். எட்டு பல்லு பூண்டு, ஸ்மால் சைஸ் இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்து முதல்ல எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இது கூட ஒரு குட்டி சைஸு ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் இது கூட ஒரு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட கால் கப்பு தேங்காய், கொஞ்சமாக கசகசா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறேங்க. அடுத்து வந்து குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாத்தையுமே ஆயிலில் வதக்கிக்கிறேங்க. அடுத்து ஒரு குட்டி சைஸு தக்காளியை சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி தக்காளி சேர்த்துருக்கறனால பார்த்து சேர்த்துக்கிறேங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த ஆயிலே வதக்கும் போது நல்ல பச்சை வாசனை போய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நான் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேங்க, அந்த பச்சை வாசனை போகும் வர. அடுத்து அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது குழம்பு, அதனால திக்காக இருக்கணும்னு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரம் மசாலா ஃபைனலாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கமகமன்னு வாசனையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் இந்த சிக்கன் குழம்பை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.